விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் CORH ஐந்து என்கிற ஒரு வீரிய ரக ஒட்டு நெல் ரகத்தை பற்றி காணலாம். இந்த நெல் ரகம் இரண்டு லைன் வீரிய ஒட்டு ரகம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நெல் ரகத்தில் ஆண் ரகம், பெண் ரகம், இதனை கலப்பினம் செய்து வெளியிடப்படுகிற நெல் ரகத்தை சார்ந்தது. இந்த CORH ஐந்து நூற்றி இருபத்தஞ்சு முதல் நூற்றி முப்பது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சன்ன ரக நெல் ரகம் ஆகும். இந்த CORH ஐந்து பின் சம்பா, தாளடி பட்டங்களில் பயிரிட ஏற்ற சிறந்த நெல் ரகம். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த நெல் ரகம் தண்டு துளைப்பான், குலை நோய், இலைப்புள்ளி நோய் போன்ற நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டது. ஒரு நெற்கதிரில் அதிகமாக இருநூத்தம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வரை இருக்கிறது. அதிக விளைச்சலை கொடுத்து நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். விவசாய பெருமக்கள் பின்சம்பா, தாளடி பட்டங்களில் இந்த நெல் ரகத்தை பயிரிட்டு நல்ல மகசூலை பெறுங்கள். சன்ன ரக நெல்மணிகளை உடையது.